Om Sairam. என் அன்பு குழந்தையே, என்னை சர்வசாதாரணமாக நினைக்கிறாயா என் செல்லமே? இந்த சாயப்பா உனக்கு கூறுவது நிச்சயமாக இப்போதே பலிக்கும் பார். இந்த சாயப்பாவை நம்பினால் நான் சொல்வதை கவனமாக கேள். நான் ஒரு வாக்கு கொடுத்து விட்டால் நிச்சயமாக அதை காப்பாற்றுவேன், நிறைவேற்றித் தருவேன். எதற்காக வீணாக நீ குழம்பிக் கொண்டிருக்கிறாய்? அமைதியாக இரு. உன் குழப்பம் உன் நன் நம்பிக்கையின்மையை காட்டுகிறது. என்னுடைய துவாரகாமாயின் செல்ல குழந்தை நீ. எப்போது என் மீது நம்பிக்கை வைத்தோ வைத்தாயோ அப்போதே உன்னை சுற்றி உனக்கு தீங்கிழைத்தவர்களை அழித்து விட்டேன். உன் வருங்காலத்தை எவ்வளவு சந்தோஷமாக அமைப்பது என்பது ஒரு அப்பாவாக எனக்குத்தான் தெரியும். ஆகவே உன் பயங்கள் எதுவும் எல்லாம் தேவையற்றது. நிர்ணயிக்கப்பட்ட நேரங்களில் உனக்கு எல்லாம் நிச்சயமாக ஒவ்வொன்றாக இந்த சாயப்பா நடத்தி காட்டுவேன். நிச்சயமாக எல்லாம் உனக்கு கிடைக்கும். இது இதை யாராலும் நான் தருவதை தடுக்க முடியாது. ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. தாமதமாகிறது என்று மட்டும் கலங்காதே, நிச்சயமாக தப்பாமல் நடக்கும். காலம் போடும் கணக்கை யாராலும் மாற்ற முடியாது. காலம் போடும் கணக்கை யாராலும் மாற்ற முடியாது. நல்லதை நினை, நல்லதை செய், நல்லதையே பேசு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். நீ முன்பு செய்த கர்ம வினைகள்தான் இப்போது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அதில் வரும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் கடக்க நான் உனக்கு துணையாக இருப்பேன். எல்லாம் சரியாகும், கவலைப்படாதே. உன் உடல் குணமடையும், மனம் குளிரும், காயங்கள் ஆறிவிடும். உன் மகிழ்ச்சி நீ தேடியவாறு உன்னிடமே வரும் என் செல்லமே. இன்றுள்ள இந்த மோசமான நிலை இனி நீடிக்காது. இதுவும் கடந்து போகும். யார் உன்னை கண்ணீர் சிந்த விட்டாலும் கவலைப்படாதே. கண்ணீரை துடைக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நிம்மதியாக இரு. நிச்சயமாக ஒரு நல்ல செய்தி உன்னை வந்து சேரும். நான் கூறுவது இப்போதே பலிக்கும் பார் என் செல்லமே. என்னை முழுவதுமாக நம்பிவிட்டாய் அல்லவா? என்னுடைய பார்வை முழுவதுமாக உன் மீது பட்டுவிட்டது. இனி தைரியமாக இரு. நடக்காத விஷயத்தை நினைத்து கொண்டிருக்காதே என் செல்லமே. நடக்காத விஷயத்தையே நீ வாழ்க்கை பூராவும் நினைத்து கொண்டே இருக்க போறியா? சொல் பார்க்கலாம். நடக்கக்கூடிய செ நடக்கக்கூடிய விஷயத்தை நீ தெரியும் கொஞ்சமாவது நினைத்துப்பார். நீ படுகின்ற கஷ்டம் எல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் உனக்கு மட்டும் கஷ்டம் இல்லையே. இங்கு எல்லோருக்கும் எவ்வளவோ கஷ்டம் இருக்கு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள்.
உனக்கு சிறிதாய் தெரியும் கஷ்டங்கள் மற்றவர்களுக்கு பார்த்தால் அது பெரிதாக தெரியும். அதே நேரத்தில் மற்றவர்களுக்கு உன்னுடைய அவர்களுடைய கஷ்டம் உனக்கு சிறிதாக தெரிந்தாலும் ஆனால் அவர்களுக்கு அது பெரிதாக தெரியும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உனக்கு எதிர்பார்த்து நான் எதுவும் செய்யவில்லை. செய்யணுமென்று தோணு தோணியது செய்தேன், அவ்வளவுதான். அது மாதிரி யாருக்காவது உன்னுடைய உதவி தேவைப்பட்டதென்றால் சட்டென்று அவர்களுக்கு உதவி செய். உன் கஷ்டத்திற்கான நிற நிவாரணம் நிச்சயமாக கிடைக்கும் என் செல்லமே. இன்னொன்று சொல்லட்டுமா? உன்னை சுற்றி நல்லவர்களைத் தவிர மற்றவர்களுக்கும் நீ இடம் கொடுத்திருக்கிறாய். உன்னை மாற்றிக்கொள். இருள் நிறைந்ததாக நினைத்து கொண்டிருக்கிற உன் வாழ்க்கையில் உன் சாயப்பா பிரகாசத்தை கொண்டு வரப்போகிறேன். இன்றைக்கு உனக்கு எப்படி உன்னோட எதிர்பார்ப்புகளோடு ஆரம்பித்தாயோ இந்த நல்லதொரு காலை பொழுதில், அதுபோலவே இன்றைய இரவுக்குள் உன்னுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாவற்றையும் நிறைவேற்றி தரப்போகிறேன். ஆம், அந்த எதிர்பார்த்த அந்த அற்புதத்தை நடத்தி காட்டப் போகிறேன் என் செல்லமே. எவ்வளவுதான் வெளியே சிரித்து பேசி எல்லோரிடத்திலும் கலகலப்பாக இருந்துட்ட வந்து வந்தாலும் அந்த இரவு கண்மூடு தருணம் ஏதேதோ சொல்ல மு சொல்லவே முடியாத ஒன்று உன் மனதிற்குள் அழுத்தி கொண்டிருப்பதாக உணர்கிறாய். உன் மனதை குழந்தையின் மனதைப் போல லேசாக வைத்துக்கொள். உன் மனதை அழுத்தும் பிரச்சனைகளை தீர்க்க நான் அதிவேகமாக வேலை பார்த்து கொண்டு வருகிறேன். நிச்சயமாக உன் பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போகப் போகிறது. உன்னுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் உன் சாயப்பா நிச்சயமாக நிறைவேற்றுவேன். நீ எது கிடைத்தால் உன் மன நிம்மதி பெறுவாய் என்று எனக்கு தெரியாதா? நீ எப்படியோ போ என்று நான் விட்டுவிடச் சொல்ல மாட்டேன் உன்னை. என் நெற்றியை தொட்டுப்பார். அந்த ஸ்பரிசத்தில் உன் நம்பிக்கை பல மடங்கு அதிகரித்து விட்டது போல் நிச்சயமாக உணருவாய். ஆம் செல்லமே, நீ விரும்பியவரை விரைவில் கரம் பிடிக்கப் போகிறாய். நீ விரும்பிய வாழ்க்கை வாழப்போகிறாய். பொறுமையாக இரு, நம்பிக்கையுடன் காத்திரு. உனது பெற்றோரின் முழுமையான ஆசீர்வாதத்துடன் உன் துணையோடு இணையப் போகிறாய் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனது இரக்க குணம், பிறக்கு பிறருக்கு உதவ வேண்டும் வேண்டும் என்கிற உன்னதமான மனோபாவம், எந்த ஒரு நிலையிலும் யார் கஷ்டப்படுவதை காண சகிக்காத மனம், அப்படி இருக்கும் இடத்திற்கு உண்மையான விசுவாசத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையின் நாட்களை துன்பங்களுடனும் பிரச்சனைகளுடனும் கடந்து வந்த உனக்கு நிச்சயமாக நல்ல நேரம் இதோ இப்பொழுதிருந்து ஆரம்பமாகிவிட்டது. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் உனக்கு வெற்றிதான். உன் சிறிய முயற்சியே மிகப்பெரிய வெற்றிக்கு வழிவகுக்க இருக்கிறது. நெடுநாள் போராட்டமும் நெடுநாளாக நீ சந்தித்து வந்த பிரச்சனைகளும் இடம் இருந்த இடம் தெரியாமல் ஓடப்போகின்றன. சாயப்பா, எனக்கான நேரம் எப்போது வரும் என்று ஒவ்வொரு முறையும் என்னை வணங்கும் போது கேட்டாய் அல்லவா?
அந்த நேரம் உனக்கு தொடங்கிவிட்டது. அற்புதங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பித்து விட்டது. போதும் அப்பா துன்பம் என்று மன்றாடினாய். அப்படித்தானே? இனி துன்பம் என்பது உன்னை கண்டு அஞ்சி ஓடிவிடும். நீ அனுபவித்த பலவிதமான சோதனைகள் இனி உன்னை திரும்பி கூட பார்க்காது. இனி உன் காலடி படும் எல்லாம் அதிர்ஷ்டம்தான் என் செல்லமே. நீ எதையெல்லாம் உன் மனதில் நினைத்து வருந்துகின்றாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். இந்த நொடிப்பொழுதிலும் நீ அதைத்தான் நினைத்து கொண்டிருக்கிறாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். கவலைப்படாதே என் செல்லமே, நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ அடையப் போகும் அந்த வெற்றி இன்று வரை ஏன் தாமதமாகிறது என்று வருத்தாதே. தாமதம் கூட ஒரு நேரத்திற்கு நல்லதுதான். உனக்கு தாமதமாகும் அதே வேளை உனக்கு மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதே. நீ நினைத்தது கிடைக்குமா கிடைக்காதா என்று நினைப்பதை விட நினைப்பதை முதலில் நிறுத்திவிடு. ஏனென்றால் உனக்கு அது நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது. நீ ஒரு தனி மனிதன் இல்லை. உனக்கு பின்னால் உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். அதை மட்டும் மறந்து விடாதே. நிச்சயம் நீ நினைத்தது போல் உன் சாயப்பா நீ கேட்டதை எல்லாம் தரப்போகிறேன். பெற்றுக்கொள்ள ஆயுதமா ஆயத்தமாக இரு. உனக்கான வெற்றி நிச்சயம் என் செல்லமே. நான் சொல்வதை கேள், நிச்சயமாக பலிக்கும். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.